சமீபத்தில் அமித்ஷா மதுரைக்கு வந்திருந்தார். அப்போது டெல்லியை பிடித்துவிட்டோம், ஹரியானாவை பிடித்துவிட்டோம், மகாராஷ்டிராவை பிடித்துவிட்டோம், அடுத்து தமிழ்நாடு என கூறியுள்ளார். முட்டாள் முட்டாள். டெல்லியில் பார்த்த கெஜ்ரிவால் தனிப்பட்ட தலைவன். ஹரியானாவில் தோற்கடித்தது ஒரு தனி மனிதனை, மகாராஷ்டிராவில் தோற்கடித்தது தனி மனிதனை. ஸ்டாலின் தனி மனிதன் அல்ல. இவருக்கு பின்னால் பெரியார், அண்ணா, கலைஞர் என்ற தத்துவம் இருக்கிறது என ஆ. ராசா தெரிவித்துள்ளார். திருப்பரங்குன்றம் மலையில் அமைந்துள்ள சிக்கந்தர் தர்கா விவகாரத்தில் உயர்நீதிமன்ற கிளையில் இரு நீதிபதிகள் மாறுபட்ட தீர்ப்பை வழங்கியுள்ளனர். நீதிபதிகள் நிஷாபானு மற்றும் ஸ்ரீமதி ஆகியோர் அடங்கிய பெஞ்ச் இந்த மனுவை விசாரணை செய்தது. இரு நீதிபதிகளும் மாறுபட்ட தீர்ப்பை வழங்கியதால் மூன்றாவது நீதிபதிக்கு கொண்டு செல்ல தலைமை நீதிபதிக்கு பரிந்துரை செய்தனர். சென்னை வில்லிவாக்கத்தில் த.வெ.க பேனர் சரிந்து விழுந்ததில் 70 வயது முதியவர் காயமடைந்தார். இது தொடர்பாக தவெகவை சேர்ந்த 3 பேரை போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் த.வெ.க பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வெளியிட்ட அறிக்கையில் மக்கள் அதிகமாக கூடும் இடங்களில் கழகத்தின் சார்பில் பேனர்கள் அறவே வைக்கக்கூடாது என தெரிவித்துள்ளார். நேரு அருங்காட்சியகத்திலிருந்து கடந்த 2008ஆம் ஆண்டு நேருவின் முக்கியமான கடிதங்களை சோனியா காந்தி குடும்பத்தினர் திரும்ப பெற்றனர். இன்று வரை அவை சோனியா காந்தி குடும்பத்திடம் உள்ளது. இந்நிலையில் சோனியா காந்தியிடம் இருந்து நேரு கடிதங்களை திரும்ப பெறுவதற்கான சட்ட நடவடிக்கைகளை எடுக்க முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கர்நாடகாவில் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்க்கும் அதிகாரிகள் வீடுகளில் அடிக்கடி லோக் ஆயுக்தா போலீசார் சோதனை நடத்தி வருகின்றனர். அதேபோல் இன்று கர்நாடகாவில் பல்வேறு பகுதிகளில் அதிகாரிகளின் வீடுகளில் லோக் ஆயுக்தா போலீசார் அதிரடி சோதனை நடத்தினர். கலபுரகி, சிவமோகா, ஷிகாரிபுரா, ஹோசா நகர், சிக்கமகளூரு உள்ளிட்ட இடங்களில் இந்த சோதனை நடந்தது. ஈரானும் இஸ்ரேலும் போர் நிறுத்தத்திற்கு சம்மதம் தெரிவித்துள்ளது என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தார். முதலில் போர் நிறுத்தம் இல்லை என கூறிய ஈரான் தற்போது போர் நிறுத்தத்தை அறிவித்துள்ளது. இந்நிலையில் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துள்ளது. இரு நாடுகளும் போர் ஒப்பந்தத்தை மீற வேண்டாம் என ட்ரம்ப் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் 2 இன்னிங்ஸிலும் சதமடித்து அசத்திய ரிஷப் பந்த் ஒரு டெஸ்டில் அதிக ரன்கள் குவித்த ஆசிய விக்கெட் கீப்பர் என்ற சங்ககாராவின் சாதனையை முறியடித்துள்ளார். சங்ககாரா 2 இன்னிங்ஸிலும் சேர்த்து 244 ரன்கள் அடித்திருந்தார். ரிஷப் பந்த் இந்த டெஸ்ட் போட்டியில் 252 ரன்கள் அடித்து அந்த சாதனையை முறியடித்துள்ளார்.